Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கடலுக்கு வந்து கோரை இழுக்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க. அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க, என்னென்ன வேலையெல்லாம் அங்கே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அவங்க வந்து வீட்டிலேருந்து காலையில் மூன்றரைக்கெலாம் கிளம்பிடுவாங்க. அதிகாலையில் மூன்றரைக்கெலாம் அவங்க வந்து வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. அங்கே போய் கடற்கரையில் இருந்து நாலரை போல் வந்து இன்ஜின் அடித்து வந்து தராத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து கோரைக்காக கடலுக்குள்ளே போயிடுவாங்க. அங்கே நாலரை போல் அவங்க கிளம்புனா அப்படி தான் ஆறு மணிக்கெலாம் வந்து கோரை இருக்கிற இடத்த போய் ரீச் பண்ண முடியும். கோரை வந்து பாறையில் தான் இருக்கும். கடலுக்குள்ளே வந்து பாறைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பாறையில் தான் வந்து இருக்கும். அது வந்து ஒரு பாசி வகையை சார்ந்தது. அதனால அவங்க வந்து இந்த கோரைக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. கோரை வந்து ஒரு சீசனுக்கு தான் ஓடும், ஒரு சீசனுக்கு வந்து கனவா சீசன் ஓடும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து கோரை எப்படி இது பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த இடத்த ரீச் ஆனதுக்கப்புறம் நங்கரத்தை வச்சுருவாங்க. நங்கரத்தை வச்சு அத் வத்தை வந்து எங்கேயும் போகாமல் இருக்கிறதுக்காக நங்கரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்ஜினுக்கு வந்து இது ஊற்றுவாங்க, பெட்ரோல். பெட்ரோல் ஊற்றிட்டு அது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எல்லாருமே ஒன் பை ஒன்னாக வந்து கோரைக்கு கோரை அக்குறதுக்காக உள்ளே இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வத்தையில் வந்து லேடிஸும் போகிறாங்க, ஜென்ஸும் போகிறாங்க. ரெண்டு பேருமே தான் மாற்றி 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 அத்துட்டு வத்துட்டு வந்து கொடுப்பாங்க. என்னோடய ஹஸ்பண்டும் இந்தா நிற்கிறாங்க பார்த்தீங்களா, என்னோடய பிரதர், இவங்களும் சேர்ந்து தான் அவங்க அத்துட்டு வர்ற கோரையை உள்ளேருந்து மேலே வாங்கி லைனாக அடுக்குவாங்க. மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது கச்சா. இந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எங்கள் ஊர் சைடு வந்து கச்சான்னு சொல்லுவோம். இதில் வந்து மொத்தம் நூற்றி ஐம்பது கச்சா ஒரு நாளைக்கு அக்கணும். ஒன் பை ஒன்னாக எல்லாருமே போய் போய் அத்துட்டு வர நம்ம வந்து இது எல்லாமே சேர்த்து வச்சுருவோம். இதுக்கு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கோரை. இது வந்து ஒரு பாசியை சார்ந்தது. இது எத்தனை பேர்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பாறை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஆழம் வந்து அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. ஆழம் வந்து கம்மியாக தான் இருக்கும். நம்ம இறங்கி நின்றாலுமே நம்ம இடுப்பளவு தான் வந்து தண்ணி நிற்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், சுற்றி வத்தைகள் எல்லாமே கிடக்கும். அதாவது தராத்து, கோரை குளிக்கிற வத்தை எல்லாமே சுற்றி கிடக்கும். பக் பார்த்தாலே தெரியும், பக்கத்தில் பக்கத்தில் தான் எல்லோரும் இருப்பாங்க. அந்த பிளாக் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, உள்ளே போய் அத்துட்டு அத்துட்டு வெளியில் வந்து மூச்சு வாங்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப போய் அத்துட்டு வருவாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு காற்றோட சீற்றத்தை பொறுத்து தான் வந்து பாரில் வந்து பா பாசி வந்து அப்பாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கோரை வந்து மேலோட்டமாக பாரில் கிடக்கு. இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா மேலோட்டமாக உள்ள கோரை எல்லாத்தையுமே வந்து இந்த சீசனில் வந்து எடுத்துருவாங்க. அடுத்து வர்ற சீசனில் பார்த்திங்கன்னா ஆழத்தில் இருக்கும், உள்ள ஆழ்கடலில் வந்து இருக்கிற கோரைகளை வந்து அதுக்கப்புறம் போய் அப்பாங்க. இதுக்கு சீசன் இருக்குது. இது வந்து மூணு மாதம் நாலு மாதம் தொழில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் கனவா சீசன் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். ஒரு வழியாக எல்லாமே கோரை எல்லாமே ஐம்பது அம் நூற்றி ஐம்பது கச்சா வந்து ஏற்றுனதுக்கப்புறம் வந்து கரைக்கு வந்து ரிட்டனில் கிளம்பி வந்துடுவாங்க. என்னோடய ஹஸ்பண்டு தான் தராத்து வந்து ஓட்டிகிட்டு வராங்க. மாற்றி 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 தராத்து கொண்டு வருவாங்க. எங்கள் மா காலையில் போகும்போது கஞ்சி வந்து கொண்டுட்டு போயிடுவாங்க. போகும்போது சாப்பிட மாட்டாங்க. ரிட்டன் வரும்போது தான் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு வருவாங்க. இப்போ வந்து மாமா சாப்பிட போயிட்டாங்க அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தராத்து கொண்டுட்டு வருவாங்க. என் ஹஸ்பண்ட் சாப்பிட போயிட்டாங்க அப்படின்னா மாமா வந்து தராத்து கொண்டு வருவாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தான் கொண்டு வருவாங்க. வரும்போது தான் எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.